வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் சுமதின்னா சும்மாவா. கதைக்குள்ள போலாமா? அந்த மார்க்கெட்டில் பாண்டியன் காய்கறி கடை என்றால் தெரியாத ஆட்களே இல்லை. பாண்டியனும் அவரது மனைவி சாவித்திரியும் அந்த மார்க்கெட்டில் பதினைந்து வருடமாக காய்கறி கடையை வைத்து நடத்தி கொண்டிருந்தனர். அவர்களுக்கு கோபி, வேலு என்ற இரண்டு மகன்கள் உண்டு. மூத்தவன் கோபி பிகாம் முடித்து இரண்டு வருடம் ஆகிறது. இளையவன் வேலு பிஎஸ்சி முடித்து ஒரு வருடம் ஆகிறது. ஆனால் இரண்டு பேரும் எந்த வேலைக்கும் செல்லாமல் ஊரை சுற்றி கொண்டும் நண்பர்களுடன் அரட்டை அடித்துக் கொண்டும் இருப்பது சாவித்ரி பாண்டியனுக்கு மிகவும் மனவேதனையாக இருந்தாலும் அவர்கள் தங்கள் பிள்ளைகளின் மனம் நோகக்கூடாது என்பதற்காக கடிந்து அவர்களை எதுவும் கூறாமல் மௌனமாக மனதிற்குள் கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தனர். பாண்டியா, ஒரு கிலோ தக்காளி போடு, காலிஃபிளவர் ஃப்ரெஷ்ஷா வந்துதா என்று ஒரு வாடிக்கையாளர் கேட்டுக்கொண்டிருக்க பாண்டியன் ஏதோ யோசனையோடு அமைதியாக இருந்தார். என்னப்பா பாண்டியா, எதுக்கு இப்படி உம்முன்னு முகத்தை வச்சிட்டு இருக்கிற என்று அவர் மீண்டும் கேட்டதும், ஆ என்ன சார், வாங்க சார், எப்ப வந்தீங்க, என்ன வேணும் என்று படபடத்தார் பாண்டியன். அது சரி, ஆமா நான் வந்து பத்து நிமிஷம் ஆகுது, எங்க யோசனை காலங்காத்தால? நான் வேற என்ன சார் யோசிக்க போறேன், எல்லாம் என் பிள்ளைங்களை பத்தி தான். என்னப்பா அவங்களுக்கு என்ன, ரெண்டு பேரும் டிகிரி முடிச்சுட்டு ஜம்முன்னு ராஜா மாதிரி இருக்காங்க. என்னத்த சார் ராஜா மாதிரி இருக்கானுங்க, ஒரு வேலைக்கும் போவாம செய்யாம தண்டத்துக்கு ஊரை சுத்திட்டு வர்றாங்க. புள்ளைங்க காலாகாலத்துல தலையெடுத்தா நாம அக்காடான்னு உக்காரலான்னு பார்த்தா இன்னும் எங்க உயிரை தான் வாங்கிட்டு இருக்காங்க என்று தக்காளியை எடுத்து எடை போட்டு கொண்டிருந்தார் பாண்டியன். உம் என்ன பண்றது, நீயும் பொண்டாட்டியும் செல்லம் கொடுத்து கெடுத்துட்டீங்க. இப்ப அவங்க உங்களை மதிக்கிறது இல்ல. பசங்களை கண்டிச்சு வேலைக்கு போக சொல்லணும், நாம சொல்லாம வேற யாரு சொல்லுவா சொல்லு? அட என்ன சார் நீங்க வேற, நாங்க சொல்லாமலா இருக்கோம், அதுங்க கேட்டாதானே என்று கையில் இட்லி பொட்டலத்துடன் வந்த சாவித்ரி அதை பாண்டியனிடம் கொடுத்து, சூடு ஆறத்துக்குள்ள சாப்பிடியா நான் பாத்துக்கிறேன் என்று எடை போட்ட தக்காளி எடுத்து குடையில் போட்டாள். அப்ப அவங்க கேட்கும் போதெல்லாம் பணத்தை கொடுக்காதீங்க என்று வெங்காயத்தை எடுத்து கொண்டிருந்தார் அந்த வாடிக்கையாளர். அது சரி சார், ஏதோ புள்ளைங்க நாலு இடத்துக்கு போகுதுங்க வருதுங்க, கேட்டா வேலை விஷயமா தான் போறோம்னு சொல்லுதுங்க, அதை நம்பித்தான் கேட்கும் போதெல்லாம் பணத்தை கொடுக்கறோம். அதுங்க ஏமாத்தனா நாங்க என்ன பண்றது? அதுங்களுக்கு தெரியணும் நம்ம அப்பனும் ஆத்தாலும் என்ன பாடுபட்டு பணத்தை சம்பாதிக்கிறாங்கன்னு. காலாகாலத்துல ஒரு வேலை பொழப்புக்கு போனா கல்யாணம் காட்சின்னு பண்ணி வைக்கலான்னு நான் கனவு கண்டுட்டு இருக்கிறேன். என் கஷ்டம் அவங்களுக்கு எங்க தெரிய போகுது? காலையில கூட எங்க அன்னிக்காரி பொண்ணை வெளியில கட்ட போறேன்னு ஜாடமடையா பேசிட்டு போறா. என் பையனுக்கு தான் கட்டணும்னு என்னால கண்டிஷனா கேட்க முடியல, கம்முன்னு இருந்துட்டேன். அட இவ ஒருத்தி சார், நானே பிள்ளைங்க தலையெடுத்தா நமக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும்னு பார்த்தா கல்யாணம் காட்சின்னு புலம்புறா. ஆ சார், உங்க ஆபீஸ்ல ஏதாச்சும் சொல்லி பசங்களுக்கு வேலைக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார், உங்களுக்கு புண்ணியமா இருக்கும்.
பாண்டியா, வேலை வாங்கி கொடுக்கறது ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா உங்க பசங்க ஒழுங்கா வரணும் இல்ல, அப்புறம் என் பேரு கெட்டுடும். அதுக்குதான் யோசிக்கிறேன் என்று பையில் இருந்த பணத்தை எடுத்து கொடுத்தார் அந்த மனிதர். அதுவும் வாஸ்தவமான பேச்சுதான். என் பிள்ளைங்களை நம்பி நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல. வெளியில வேலை கிடைக்கிற வரைக்கும் நாம கடையையே பாத்துக்கிட்டா கூட நல்லா இருக்கும். ஆனா அதுங்களா ஹம், படிச்சுட்டு உன் தொழிலை பார்க்க எங்களுக்கு ஒன்னும் தலையெழுத்து இல்லைன்னு தெரியுதுங்க. அதுங்க தலையெழுத்து எப்படியாவது போகட்டும் என்று பணத்தை வாங்கி கல்லாப்பெட்டியில் போட்டார் பாண்டியன். அன்று மாலை அம்மன் கோவிலை சுற்றி விட்டு கோபி மண்டபத்தில் அமர்ந்திருக்க அவன் பின்னால் வந்து கண்களை கட்டினாள் சுமதி. ஏ சுமதி, கையை எடு, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க என்று அவள் கைகளை பிடித்து இழுத்து விட்டான். ஆ நினைப்பாங்க, எதனா நினைக்கட்டும், எனக்கு என்ன? அவ்வளவு கௌரவம் பாக்குற ஆளு எதுக்காக இங்க வந்து எனக்காக காத்துட்டு இருக்கணும்? ஆ என் மாமன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது இல்ல, அதுக்கு வாழ்த்து சொல்ல என்று முகத்தை திருப்பி கொண்டான். ஓ அப்படியா, அப்ப சரி, வாழ்த்து சொல்லிட்ட இல்ல, கிளம்பு என்று அவளும் முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு திரும்பி அமர்ந்தாள். சற்று நேரம் இருவரும் அமைதியாக இருந்தனர். இந்த அமைதியை கோபியால் தாங்க முடியவில்லை. ஏ சுமதி, இங்க பாரு, என் மேல கோவமா? ஆமா, பின்ன இருக்காதா? வீட்டுக்கு போனா எங்க அம்மா அந்த வாத்தியார் பையனை கட்டிக்க கட்டிக்கன்னு உயிரை வாங்குது. சரி, உன்கிட்ட கொஞ்ச நேரம் நிம்மதியா பேசிட்டு போலன்னா நீயும் என் மனச சங்கடப்படுத்துறியே, அப்புறம் நான் என்ன பண்றது? எனக்கு மட்டும் என்ன மனசு அப்படியே சந்தோஷமாவா இருக்கு? உனக்கு வேற இடத்துல கல்யாணம் பண்ண போறாங்கன்னு உங்க அம்மா வந்து எங்க அம்மா கிட்ட சொன்னாங்களாம். அதை கேட்டுட்டு எங்க அம்மா எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு என்கிட்ட சொல்லி அழுதாங்க தெரியுமா? பின்ன உன்னால அவங்க அழாம என்ன பண்ணுவாங்க? மாமா, நீ தான் எல்லாரையும் அழ வச்சிட்டு இருக்கிறியே. நான் என்ன பண்ண? நீ ஒன்னும் பண்றது இல்ல, அதுதான் அங்க பிரச்சனை. படிப்பை முடிச்சியே காலா காலத்துல ஒரு வேலைக்கு போயிருந்தா இந்நேரம் எங்க அம்மா வெளியில பையனை தேடுமா, இல்ல உங்க அம்மா தான் விட்டுடுமா சொல்லு? அது சரி, ஆனா நான் என்ன வேலை தேடாமலா இருக்கேன்? தினமும் அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆ தெரியுமே உன் லட்சணம். உன் தம்பி அப்புறம் அந்த வெட்டி பையங்க கூட சேர்ந்துகிட்டு தேட்டர் சந்தக்கடை அங்க இங்கன்னு வேலை தேடுற, நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன் என்று முறைத்தாள். ஆ அது கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸுக்கு. பின்ன வீட்டுக்கு போனா அம்மாவும் அப்பாவும் வேலை கிடைச்சதா கிடைச்சதான்னு கேக்குறாங்க. ஊர்ல எல்லாரும் ஏதாவது சொல்லி கேலி பண்றாங்க. பின்ன நாங்க என்ன பண்றது? தோ பாரு, ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் வெட்டி கௌரவம் பார்க்காம நீயே சொந்தமா ஏதாவது செய்யலாம் இல்ல? என்ன செய்ய சொல்ற? எனக்கு என்ன தெரியும்? அப்படியே தெரிஞ்சாலும் முதலுக்கு நான் என்ன பண்ணுவேன்? தோ பாரு, நீ கௌரவம் பார்க்காம உழைக்கிறன்னா நான் ஒரு ஐடியா சொல்றேன். என் ஃப்ரெண்டு ரேகாவோட அண்ணன் டிராவல்ஸ் வச்சு நடத்துறாரு. அவர்கிட்ட சொல்லி உன்னை வேலைக்கு சேர்த்து விடுறேன். நீ தான் நல்லா கார் ஓட்டுவே இல்ல?
ஏய், டிகிரி படிச்சுட்டு என்ன டிரைவர் வேலைக்கு போக சொல்றியா? ஆ, பின்ன என்ன பண்ண போற? வேணும்னா கலெக்டர் வேலைக்கு போறியா? ஏய் சுமதி, நீயும் என்ன கேலி பண்ற பாரு. பின்ன என்ன மாமா, நல்லா தின்னுப்புட்டு இந்த வயசுலயும் அம்மா அப்பாக்கு பாரமா இருக்கிறத விட எந்த வேலையா இருந்தாலும் உழைச்சு நாலு காசு சம்பாதிச்சு உங்க அம்மா அப்பா கிட்ட கொடுத்து பாரு, அப்ப தெரியும் அவங்க சந்தோஷம்னா என்னன்னு. இதோ பாரு, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இப்படியே வெட்டியக்காரம் பாத்துட்டு இருந்தா இப்படியே தான் இருக்கணும். ஆனா ஒண்ணு, நீ தாலி கட்டினாதான் எனக்கு கல்யாணம், இல்ல நான் ஹம், அதை இப்ப சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுறேன் பாரு என்று விறுவிறுவென சென்றாள் சுமதி. அவளை வெறிக்க பார்த்து கொண்டிருந்த கோபி ஒரு முடிவுக்கு வந்தான். என்னடா சொல்ற பைத்தியக்காரா, அந்த சுமதி பொண்ணு சொன்னான்றதுக்காக டிகிரி படிச்சுட்டு டிரைவர் வேலைக்கு போக போறியா என்று சிரித்தான் வேலு. ஆமாண்டா, இல்லன்னா அதை வேற எங்கேயாவது கட்டி கொடுத்துடும் அத்தை. அது மட்டும் இல்ல, ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் ஏதோ கிடைச்ச வேலைக்கு போறதுல என்ன தப்புன்னு தோணுது. அட்லீஸ்ட் நம்ம கை செலவுக்காவது நாம யாரையும் கேட்காம இருக்கலாம் இல்ல? அம்மாவும் அப்பாவும் பாவம், அவங்களே ஏதோ வெயில உக்காந்துக்கிட்டு அந்த காய்கறிகளை வித்து பொழப்ப ஓட்டுறாங்க. அதையும் எதுக்கு நாம புடுங்கிக்கிட்டு? பாக்கலாம். வேலு, இதுல என்னன்னா காரை ஓட்டிக்கிட்டு போற சாக்குல யாராவது கார்ல வர்ற நாலு பெரிய மனுஷங்க ஃப்ரெண்டு புடிச்சுக்கிட்டா அவங்க மூலமா ஏதாவது வேலைக்கு ரெக்கமெண்டேஷன் கிடைக்காதா சொல்லு? அது சரி, அப்ப நீ இந்த வேலைக்கு போறதுன்னு முடிவு பண்ணிட்ட. ஆமாண்டா. சரி, உன் இஷ்டம், எப்படியாவது போ. ஆனா நான்லாம் வரமாட்டேன், நமக்கு இந்த கூலிக்கு மாரடிக்கிற வேலைலாம் செட் ஆகாது என்று வெளியே சென்றான் வேலு. இதையெல்லாம் வெளியில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த சாவித்திரிக்கு முகத்தில் புன்னகை அரும்பியது. மறுநாள் காலை கோபி அழைத்து கொண்டு சுமதி தனது தோழியின் வீட்டிற்கு செல்ல அவளது அண்ணன் கோபியை ஏற இறங்க பார்த்து கொண்டிருந்தார். என்னன்னா அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? ஒன்னும் இல்ல சுமதி, இந்த பயலை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்க அப்பா கடையில தான் நான் தினமும் காய்கறி வாங்குறது. பாவம், அவங்க அப்பா இவனை பத்தியும் இவன் தம்பிய பத்தியும் சொல்லி சங்கடப்படுவாரு. படிச்சுட்டு கௌரவமான வேலைக்கு தான் போவேன்னு அடமா இருக்காங்கன்னு சொல்லுவாரு. ஆனா இங்க வந்து வேலை கொடுன்னு நிக்கிறானே, அதுக்குதான் யோசிக்கிறேன். இல்லன்னா அவர் இப்ப மாறிட்டாரு. இவரை நம்பி நீங்க தைரியமா வண்டியை கொடுங்க, பாருங்க எப்படி உங்களுக்கு பேரை வாங்கி கொடுக்கறாருன்னு. அது சரி, பேரை கெடுக்காம இருந்தா சரிதான். ஆனாலும் நீ தாமா பேசிட்டு இருக்க, அவன் என்னவோ கடப்பறைய முழுங்கின மாதிரி இல்ல நிக்கிறான் என்று தயாளன் கூறியதும் சுமதி கோபியை இடித்தாள். இதை பார்த்து ரேகா சிரிக்க, ஆ அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க என்ன நம்பி வண்டியை கொடுங்கண்ணா, நான் நல்லா ஓட்டுவேன் என்றான் கோபி திக்கிக் கொண்டு.
ம் சரிம்மா சுமதி, உன்னை நம்பி கொடுக்கறேன், பாத்துடா, வேலையில கருத்தா இருக்கணும் என்று சாவி அவனிடம் கொடுத்தார் தயாளன். ஒரு மாதம் சென்றது. அன்று தனது நண்பர்களுடன் கணபதி தியேட்டரில் டிக்கெட் வாங்கி கொண்டு நின்றிருந்த வேலு சலிப்பாக இருந்தான். என்னடா ஏன் ஒரு மாதிரி இருக்கிற? ஆமா, உங்க அண்ணன் அந்த தயாள அண்ணன் கிட்ட வேலைக்கு போனதுல இருந்து ஆளே மாறிட்டானாமே. எப்ப பாரு சவாரி சவாரின்னு ஓடிட்டான் போல இருக்கு. இப்பெல்லாம் ஆளையே பார்க்க முடியல என்று சுரேஷ் கேட்டுக்கொண்டு அவன் அருகில் வர, நீ வேற கடுப்பேத்தாதடா, என்னவோ பெரிய இவனாட்டம் போய் அந்த டிரைவர் வேலையில சேர்ந்துட்டு ரொம்ப தான் பந்தா காட்டுறான். இப்பெல்லாம் ஐயா கையில காசு நடமாடுது. எங்கேயாவது வெளியில கூப்பிட்டா வேலை இருக்குதுன்னு ஓடிடுறான். அதுக்குதான் நான்லாம் இப்ப அவனை எங்கேயும் கூப்பிடுறது இல்ல. எங்க அம்மா அப்பாவும் அவன்கிட்டதான் பேசுறாங்க. முன்னெல்லாம் எங்க கிட்ட நின்னு பேசக்கூட மாட்டாரு எங்க அப்பா. ஆனா இப்ப அவன் சம்பாதிச்சு கொடுக்கவே அவனைதான் எல்லாம் கேட்க சொல்றாரு. இருக்கட்டும், நானும் நாளைக்கு இவனை விட நல்ல வெளியில போய் சேர்ந்து சம்பாதிச்சு அப்புறம் வச்சுக்கிறேன். அப்ப அந்த டிரைவர் பையனை யாரு கண்டுப்பா? நீ தாண்டா என் புள்ளன்னு என்கிட்ட வருவாங்க என்று கருவினான். ஏய் என்னடா, அவன் அண்ணன் தானே, விடு. நாலு காசு யாரு சம்பாதிக்கிறாங்களோ அவங்களதான் வீட்டுல மதிப்பாங்க. அதுக்காகலாம் நாம சங்கடப்படக்கூடாது. உனக்கு நாங்க இருக்கோண்டா என்று அவன் தோள்களில் கையை போட்டு உள்ளே அழைத்து சென்றனர் அனைவரும். நாட்கள் உருண்டோடியது. அம்மா இந்தாங்கம்மா இந்த மாசம் வருமானம் என்று சாவித்திரியிடம் பணத்தை கொண்டு வந்து கொடுத்தான் கோபி. அதை சந்தோஷமாக வாங்கி சாமி படத்திடம் வைத்த சாவித்ரி, கண்ணு உங்க அப்பா உன்கிட்ட கல்யாணத்தை பத்தி பேசணும்னு சொன்னாரு. அம்மா என்னம்மா இப்ப கல்யாணம் அது இதெல்லாம் எதுக்கு? முதல்ல நான் சொந்தமா ஒரு வண்டி வாங்கணும், அப்புறம் தான் எல்லாம். என்னப்பா சொல்ற என்று கேட்டுக்கொண்டு உள்ளே வந்தார் பாண்டியன். ஆமாப்பா, நான் உழைக்கிறத பார்த்து எங்க முதலாளிக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. அதுதான் அவரே முதல்ல போட்டு எனக்கு ஒரு வண்டியை வாங்கி கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காரு. மாசம் மாசம் அந்த பணத்தை நான் கட்டிடுவேன். சந்தோஷம்ப்பா. ஆனா அதுக்கும் கல்யாணத்துக்கும் என்னப்பா இருக்கு? வேணும்னா அந்த வண்டியை நானே வாங்கி கொடுத்துறேன்ப்பா. நானும் உங்க அம்மாவும் ஏதோ எங்களால முடிஞ்சதை சேர்த்து வச்சிருக்கோம். அப்பா இனிமேல் உங்களை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன்ப்பா. நான் சொந்தமா என் குழப்புல வண்டி வாங்கி முன்னேறி ஒரு முதலாளி ஆனதுக்கு அப்புறம் என் சுமத்திய தைரியமா போய் அத்தை கிட்ட பொண்ணு கேட்டு கட்டிப்பேன். உங்க எல்லாரையும் நான் இனி கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பேன். உழைப்போட அருமை என்னன்றது எனக்கு இப்பதான் தெரியுது. என் ராசா, எங்க மனசு இப்பதாண்டா குளிர்ந்திருக்கு என்று அவனுக்கு திருஷ்டி கழித்தாள் சாவித்ரி. எனக்கும் தாண்டா கண்ணு என்று கூறிக்கொண்டு கற்பகம் வர அவள் பின்னால் சுமதி கோபியை பார்த்து சிரித்து கொண்டே வந்தாள். வாங்க அண்ணி, எப்படி இருக்கீங்க? என் தங்கம் வாடா என்று சுமதியை கட்டி கொண்டாள் சாவித்ரி. நாங்க நல்லா இருக்கோம். சுமதி சொல்லிச்சு தம்பி சொந்தமா வண்டி வாங்க போகுதுன்னு. அதுதான் என்ன ஏதுன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா அத்த, நாளன்னைக்கு நாள் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதுதான் வாங்கலான்னு. அப்புறம் எல்லாரையும் கூட்டிட்டு அம்மா குலதெய்வம் கோயிலுக்கு போலான்னு இருக்கேன். வண்டிக்கு அங்கதான் பூஜை போடணும், அப்படிதான் வேண்டிட்டு இருக்கேன்.
நல்லா செய்ராசா, உன் மனசுக்கு எல்லாமே நல்லா அமையும். அப்படியே இந்த அத்தையும் மறந்துடாத என்று சிரித்தாள் கற்பகம். ஆ, அது எப்படி, நான் மறக்க மாட்டேன் என்று சுமதியை ஓரக்கண்ணால் பார்த்தான் கோபி. என்னம்மா கற்பகம் அப்படி கேட்டுக்கிட்டு? என் மருமகளால தான் என் மகன் இன்னைக்கு ஒரு முதலாளியா இருக்கான். அவ இல்லாம எந்த நல்லது நம்ம வீட்டுல நடக்கும் என்றார் பாண்டியன். அப்படி சொல்லுங்க மாமா, எங்க மாமா தான் எப்போ எனக்காக பேசுவாரு என்றாள் சுமதி. எல்லோரும் சிரித்து கொண்டிருக்க இதையெல்லாம் கோபத்தோடு பார்த்து கொண்டு உள்ளே வந்த கோபி, அம்மா எனக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வேணும் என்றான் சாவித்திரியை பார்த்து முறைத்து கொண்டு. எதுக்குடா ஆயிரம் ரூபாய்? அம்மா இதோ பாரு, ஏன் எதுக்கெல்லாம் கேட்காத, குடுன்னா குடு, அவ்வளவுதான். என்னடா அம்மாவை எதிர்த்து பேசுற, எதுக்கு பணம்னு சொல்லு, நானே கொடுக்கறேன் என்றார் கோபி. ஆ, நீ என்ன பெரிய இவனாட்டம் சம்பாதிக்கிறன்ற திமிரா? நீயும் ஒரு காலத்துல என்ன போல தாண்டா சுத்திட்டு இருந்த. இதோ இந்த சுமதி சொன்னான்றதுக்காக அந்த டிரைவர் வேலையில போய் சேர்ந்த. ஏதோ நீ நாயாட்டம் வேலை செய்யறத பார்த்துட்டு அந்த ஆளு பிச்சை போடுற மாதிரி உனக்கு சொந்தமா வண்டி வாங்கி கொடுத்துட்டான். நீ என்ன பெரிய முதலாளி ஆயிட்டோன்னு நினைப்பா? இதோ பாரு, நான் செத்தாலும் உன் பணத்தை வாங்க மாட்டேன், பாத்துக்க. ஏய் ஏண்டா அண்ணனு கூட பாக்காம இப்படி மரியாதை இல்லாம பேசுற என்று கற்பகம் கூறியதும், ஏய் அத்த நீ பேசாத, அவன் சும்மா ஊரை சுத்திட்டு இருக்கும் போது பொண்ண வேற இடத்துல கொடுக்க பேசின ஆள் இல்ல நீ. இப்ப அவன் நாலு காசு சம்பாதிக்கவே என் மருமக மாப்பிள்ளன்னு வந்து இழுக்கிறியா? ஏய் வேலு, பெரியவங்க சின்னவங்கன்னு மட்டும் மரியாதை இல்லாம என்னடா இது, வெளியில போ, காசு இல்ல ஒண்ணும் இல்ல என்று கத்தினார் பாண்டியன். ஆ, உங்க புள்ளைக்கு சொந்தமா வண்டி வாங்கி கொடுக்க மட்டும் காசு இருக்கு, ஆனா நான் ஆயிரம் ரூபாய் கேட்டா தரமாட்டீங்களா? உங்களை நான் பாத்துக்கிறேன் என்று வெளியே சென்றான் வேலு. அவனை அனைவரும் வேதனையாக பார்த்து கொண்டு நின்றனர். நாட்கள் உருண்டோடியது. கோபி சொந்தமாக ஒரு கார் வாங்க ராப்பகலாக அவன் நன்றாக உழைத்ததில் அது நல்ல வருமானம் வர ஆரம்பித்தது. தயாளனிடம் விரைவிலேயே கடனை அடைத்த கோபி புதிதாக ஒரு டிராவல்ஸ் ஆரம்பிக்க பேங்கில் லோன் போட்டு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தான். சாவித்ரியும் பாண்டியனும் இதனால் மிகவும் சந்தோஷமடைய கோபியும் சுமதியை அவனுக்கு திருமணம் செய்ய நாள் குறித்து கொண்டிருந்தனர். அன்று காலை கோபியின் நண்பன் போன் செய்ய அதில் பேசிய கோபி அதிர்ந்தான். என்னப்பா என்னாச்சு, எதுக்கு இப்படி ஒரு மாதிரி ஆகிட்ட என்று அலறினார் பாண்டியன். ஒன்னும் இல்லப்பா, நம்ம வண்டியை யாரோ காலையில ஆத்துல கொண்டு போய் தள்ளிட்டு இருக்காங்க. அடக்கடவுளே, என்னாச்சு? அம்மா பதறாதீங்க, ஜேசிபி வச்சு வண்டி எடுத்துட்டாங்களாம். அப்பாடா என்று பெருமூச்சு விட்டனர் சாவித்திரியும் பாண்டியனும். ஆமா, யார் இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க என்று பாண்டியன் கேட்க, அதுதானே என்று கோபியை பார்த்தாள் சாவித்ரி. கோபி அமைதியாக உள்ளே சென்று பீரோவை திறந்தான். அதில் அவன் கணக்கு நோட்டுகள் அனைத்தும் கிழிக்கப்பட்டிருந்தன. அவன் ஏதோ யோசனையோடு கோபமாக வெளியே சென்றான். இரண்டு நாட்களில் வண்டியை சரி செய்து வாசலில் கொண்டு வந்து நிறுத்திய தனது அண்ணனை அமைதியாக பார்த்து கொண்டு திண்ணையில் அமர்ந்திருந்த வேலுவிடம் வந்து நின்றான் கோபி.
என்ன அப்படி பாக்குற? ஒன்னும் இல்ல, நீ குளிச்சுட்டு என் கூட கொஞ்சம் வா என்றான் கோபி. எதுக்கு? வா ஏன் சொல்றேன் என்று உள்ளே சென்ற கோபி பீரோவில் இருந்து பணத்தை எடுத்து தனது பேக்கில் வைத்துக் கொண்டு வேலுவை அழைத்து கொண்டு டவுனிற்கு சென்றான். இங்க எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்த என்று சுற்றி பார்த்து கொண்டு வண்டியில் இருந்து இறங்கி நின்ற வேலுவின் கையை பிடித்து அழைத்து சென்ற கோபி அங்கிருந்த ஒரு கடைக்குள் நுழைய அங்கு கை நிறைய மோதிரங்கள், கழுத்தில் பட்டையான தங்க செயின் மின்ன ஒரு கருப்புருவம் வெள்ளை வேட்டி சட்டையுடன் அமர்ந்திருக்க அவரிடம் சென்ற கோபி தன் கையில் இருந்த பணத்தை எடுத்து அவனிடம் கொடுத்தான். சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்கண்ணா. ஆ, நீ கொடுத்தாத நான் எண்ணி பாக்குறதா? எல்லாம் சரியாதான் இருக்கும் கோபி. இதுதான் உன் தம்பியா? சரி, இந்த சாவி, நல்லபடியா வளரணும் என்று சாவியை வேலுவிடம் கொடுத்தார். ஒன்றும் புரியாமல் அதை வாங்கி கொண்ட வேலு தனது அண்ணனை பார்த்து கொண்டு நிற்க அவனை வெளியே அழைத்து வந்து அங்கிருந்த ஒரு கடையின் முன்பு நின்றான் கோபி. என்ன இது? எதுக்கு இதெல்லாம் பண்ற? எனக்கு ஒன்னும் புரியலையே. புரியும், முதல்ல இந்த கடையை தர என்று கோபி கூறியதும் கடையை திறந்த வேலு அந்த ஆட்டோமொபைல் கடையை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்றான். என்னடா அப்படி பாக்குற? இது ஒரு ஆட்டோமொபைல் கடை. இப்ப நாம பார்த்தோமே சேதுபதி அண்ணாச்சி, அவரோடதுதான். அவருக்கு நிறைய தொழில் இருக்கிறதால இந்த கடையை பாத்துக்க முடியலன்னு இதை யாருக்காவது கொடுத்துடலான்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாரு. கார் பஞ்சர்னு என் வண்டியில ஒரு வாட்டி வரும்போது சொன்னாரு. நானும் இவர்கிட்ட உனக்காக வேலைக்கு கேட்டுட்டு இருந்தேன். அப்பதான் இவர் இந்த விஷயத்த சொன்னதும் இதை உனக்கே ஏற்பாடு பண்ணி கொடுத்தா என்னன்னு தோணுச்சு. அதுதான் என்கிட்ட இருந்த பணத்தை வச்சு நானே இந்த கடையை உனக்காக ஏற்பாடு பண்ணிட்டேன். கடையில இருக்கிற சாமான் தான்டா நம்மளுது, கடை வாடகை நீதான் கட்டணும் என்றான் கோபி. அவன் நெகிழ்ச்சியாக பார்த்து கொண்டு, அண்ணா எனக்காக நீ, டேய் என்னடா புதுசா அண்ணான்னு கூப்பிடுற என்று சிரித்தான் கோபி. சற்று வெட்கப்பட்ட வேலு, ஏன்னா? ஆமா, நான் ஆட்டோமொபைல்ஸ் வேலை பாப்பேன்னு உனக்கு எப்படி நம்பிக்கை வந்தது? அதுதான் ஒரு வாட்டி நீ அப்பா கிட்ட ஆயிரம் ரூபாய் பணம் கேட்ட, அப்ப அவர் தரமாட்டேன்னு சொன்னதும் ரோஷமா வந்து அந்த ஆட்டோமொபைல் கடையில வேலை பார்த்து அன்னைக்கு பணத்தை சம்பாதிச்சிய. எனக்கு தெரியாதுன்னு நான் நினைச்சேன். அப்பவே முடிவு பண்ணிட்டேன் உன் கையில இருக்கிறது சாதாரண தொழில் இல்லைன்னு. அதுவா, அது சும்மா மத்தியானத்துல ஃப்ரெண்ட்ஸுங்க கூட அவங்க அண்ணன் கடையில உட்காந்து அரட்டை அடிப்போமா, அப்ப சும்மா அவங்க அண்ணனுக்கு உதவியா இருக்கட்டுமேன்னு ஒரு ரெண்டு ஒரு வேலை கத்துக்கிட்டேன். அது அப்படியே நல்லா வந்துடுச்சு. ஆமா, இது யாரு உனக்கு சொன்னது? வேற யாரு, நம்ம சுமதி தான். அவதான் ஒரு வாட்டி உன்னை அந்த ஆட்டோமொபைல் கடையில பாத்துட்டு வந்து சொன்னா. நீ நல்லா வேலை பாக்குறதாவும் உன்னை எல்லாரும் பாராட்டிட்டு போறதையும் சொன்னா. நீ அன்னைக்கு கோவத்துல வண்டிய கொண்டு போய் ஆத்துல தள்ளிட்டு என் கணக்கு புத்தகத்தை எல்லாம் கிழிச்சு வச்சிருந்த இல்ல, அப்ப நீதான் அதெல்லாம் பண்ணனு எனக்கு தெரிஞ்சதும் உன்னை கோவமா அடிக்க போனேன். அப்பதான் அவன் என்னை தடுத்து அவனை அடிச்சு சண்டை போடுறதால எந்த பிரயோஜனமும் இல்ல, அவன் வேலை வெட்டி இல்லாம இருக்கிறதாலதான் இப்படி பண்றான். முன்னெல்லாம் நீயும் அவன் கூட ஊரை சுத்தின, அப்ப அவனுக்கு அத்தை மாமா திட்டினது பெருசா ஒன்னும் தெரியல. இப்ப நீ சம்பாதிக்கவே அவங்க உன்னை மதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது அவனால பொறுத்துக்க முடியல, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்றான். மத்தபடி அவன் ரொம்ப நல்ல பையன், அதனால அவனுக்கு ஒரு தொழிலுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுன்னு சொன்னான். அதான் இதெல்லாம் என்றான் கோபி. அண்ணா என்று வேலு அவனை கட்டிக்கொள்ள கோபி அவனை அன்போடு கட்டிக்கொண்டான். மூன்றே மாதத்தில் வேலு மிகவும் பிஸியாக அவன் திறமைக்கு வேலைகள் குவிந்து கொண்டிருந்தன. உதவிக்கு இரண்டு பணியாட்களை வைத்துக் கொண்டு தொழிலை பெரிதாக்கிய தனது மகனை பார்த்து சாவித்ரியும் பாண்டியனும் பூரித்தனர். வலது கால் எடுத்து வச்சு உள்ளவாமா என்றாள் சாவித்ரி சுமதியை பார்த்து. புதுமண தம்பதியர் இருவரும் உள்ளே வர பூஜை அறையில் விளக்கேற்றினாள் சுமதி. சரி சரி, பையனுக்கும் பொண்ணுக்கும் பாலும் பழமும் கொடுங்க என்று வந்திருந்த சொந்தங்களில் ஒரு பாட்டி கூற, நான் தான் கொடுப்பேன் எங்க அண்ணனுக்கும் அண்ணிக்கும் என்று கையில் பாலும் பழமும் கொண்டு வந்த வேலுவை பார்த்து, ஏய் வாலு பையா, நீ எல்லாம் குடுக்க கூடாது, குடுடா இப்படி, யாராவது பெரியவங்க குடுக்கணும் என்றாள் அந்த பாட்டி. அதெல்லாம் முடியாது, நான் தான் கொடுப்பேன் என்ற வேலுவை பார்த்து அனைவரும் சிரித்தனர். ஆ போதுண்டா, எதுக்கோ இந்த பையன் கொஞ்ச நாளா அவங்க அண்ணிய காக்கா பிடிக்கிறான், அது எதுக்குன்னு தான் தெரியல என்றாள் கற்பகம். சுமதி வேலுவை பார்த்து சிரிக்க அவனும் தனது அண்ணியை பார்த்து சிரித்தான். ஏய் என்னடா ரெண்டு பேரும் ஏதோ சிரிச்சுக்கிறீங்க? என்ன சுமதி, இந்த பையன் என்ன பண்ணா சொல்லு, அவன் சிரிக்கிறத பார்த்தா ஏதோ வில்லங்கம் போல தெரியுதே என்றான் கோபி சுமதியை பார்த்து சிரித்து கொண்டு. அது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வேலு என் ஃப்ரெண்டு ரேகாவை காதலிக்கிறான். அத உங்ககிட்ட எல்லாம் சொல்லத்தான் ஐயா என்ன கெஞ்சிட்டு இருக்காரு. ஓ அதுவா சங்கதி என்று அனைவரும் ஒரே குரலில் வேலுவை பார்க்க, ஆமா கோபி, நானே இத பத்தி உங்ககிட்ட பேசதான் வந்தேன். அடுத்த முகூர்த்தத்திலேயே இவங்க கல்யாணத்தையும் நல்லபடியா முடிச்சிடுவோம், என்ன சொல்றப்பா என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்தார் தயாளன். அதுக்கு என்ன, ரொம்ப சந்தோஷம்னா. அம்மா அப்பா நீங்க என்ன சொல்றீங்க என்றான் கோபி உற்சாகமாக. நாங்க என்னப்பா சொல்ல போறோம், இனிமே இந்த வீட்டோட பொறுப்பு உன் கையில, நீ எது சொன்னாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான் என்றார் பாண்டியன். உம் நான் மட்டும் என்ன, தம்பியும் இப்ப சம்பாதிக்கிறான் அவனும் என்று கோபி கூறுவதற்குள், அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீதான் வீட்டுக்கு மூத்தவன், ஒரு அப்பா இடத்துல இருந்து என்ன நீ பார்த்த, எனக்கு தொழில வச்சு கொடுத்த, அதனால தான் இந்த பேரும் புகழும், அதுக்கெல்லாம் காரணம் நீதான், அதனால நீ என்ன சொல்றியோ அது போலத்தான் நான் நடப்பேன் என்றான் வேலு. நல்ல அண்ணன் நல்ல தம்பிடா என்று வந்திருந்த சொந்தங்கள் அனைவரும் சிரிக்க, ஆ, இதுக்கெல்லாம் காரணம் என் மருமக தான் என்றாள் சாவித்ரி சுமதியை கட்டி கொண்டு. ஆமா, அது என்னவோ உண்மைதான். என் புள்ளைங்க எப்படி எப்படியோ தறிக்கிட்டு போயிடுவாங்கன்னு நான் பயந்தேன். ஆனா என் மருமக எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டு வந்துட்டா என்றார் பாண்டியன். பின்ன சுமதின்னா சும்மாவா என்றான் கோபி. என்னங்க நீங்க என்று சுமதி வெட்கப்பட இதை பார்த்த அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் சுமதின்னா சும்மாவா கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.